வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களோ அவங்க இருந்து ஜெயிலில் ஒரு பக்கம் கூனி குறுகி போய் ஒரு மூளை சைடில் உக்காந்து ரொம்பவே கண்ணீர் கழுக ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கண்ணீர் துளியெல்லாம் அப்படியே சும்மா மாலை மாலையாக வந்துன்னு இருக்கு. அப்படி என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி இலக்கியாவை பார்க்க போகிறாங்க. அந்த இடத்துல இலக்கியா உனக்கு நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடக்க போதுமா, இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு நானே சத்தியமாக எதிர்பார்க்கல, நான் எவ்வளவோ தடுக்க முயற்சி பண்ணேன், அதை தடுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அத்தை என்ன ஆச்சு ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லுங்க அத்தை, என்னால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சிக்கவே முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை இலக்கியா, உன்னோட புருஷன் அதாவது நம்ம கௌதம் இருக்காருல, அவன் இருந்தேன்னு என்னையும் வேணாம் உன்னையும் வேணான்ற மாதிரி பிரிஞ்சு போக போகிறான். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே உனக்காக தான்மா, நீ ஜெயிலே எங்கள் வாழ்க்கை பூரா கழிச்சிருவியோன்னு சொல்லிட்டு பயத்தில் இந்த பைரவி அஞ்சலி பண்ண சூழ்ச்சியில் கஷ்டம் வள வச வசமாக போயிட்டு கரெக்டாக மாட்டிக்கிட்டான், இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. என்னத்தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் தெரியுது, ஓஹோ நானா இதான் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஆமாம் ஆமாம் கரெக்டாக அவங்களோட சூழ்ச்சியில் நீ மாட்டிக்கிட்ட, அது மட்டும் இல்லாமல் உன்னை கௌதம் விட்டுட்டு பிரிஞ்சு போக போகிறான், இனிமேல் உன் வாழ்க்கையிலே கௌதம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டான். அதை கேட்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு தெரியுமா, நானே எவ்வளவோ படித்து படித்து சொன்னேன், பாடம் படித்து சொன்னேன், ஆனால் அவன் தான் என் பேச்சை கேட்கவே இல்லை. அவன் வந்து ஒரே மூச்சா என்னோட இலக்கியா தான் எனக்கு முக்கியம், அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவள் சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும், அவள் சந்தோஷத்தை பார்த்து நான் சந்தோஷப்படுறேன், அவள் ஜெயிலில் அணுவணுவாக கஷ்டப்பட்டு இருப்பா, நான் நேற்று போனமா ஒரு வார்த்தை கேட்டா இன்னுமே எவிடன்ஸ் கிடைக்கலையாங்க, நான் இங்கேயே இருந்துருவேனா இனிமேல் நான் உங்களுக்கு கூட இருக்க முடியாதான்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் என் கஷ்டம் இருக்குமே, அந்த கஷ்டம் எப்படி இருந்துச்சு தெரியுமா, அவள் வந்து வெளியே சந்தோஷமா இருக்கட்டும், அவள் பிடிச்ச டீச்சர் வேலையும் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பிரின்சிபல் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இதை கூட என்னால் நிறைவேற்ற முடியல, நான்லாம் ஒரு என்ன ஒரு கனவு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசின்னு இருக்காங்க. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கும்போது கரெக்டாக சரி ஓகே இந்த பிரச்சனை இதோட முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே ஆர்வமாக எக்ஸைட்மெண்ட்டோட சுற்றின்னு இருக்காங்க. அதே மாதிரி பிரச்சனையை முடிவுக்கும் கொண்டு வரவும் போகிறாங்க. அப்படி என்னடா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பைரவி இருக்காங்கல்ல, அவங்க இருந்தேன்னு கறி மூஞ்சில கறியை பூசுற மாதிரி நம்ம கௌதம் சொல்லிடுறாரு, ஏன்டி நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னால அம்மான்னு சொல்லிட்டு நான் நினச்சிருந்தா நீ என் குடும்பத்தை பிரிச்சு எனக்கே நீ ரிவீட் அடிப்ப, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அம்மா அம்மான்னு சொல்லிட்டு உங்க பின்னாடியே சுற்றின்னு வருவேன்னு நினச்சிங்களா? கௌதமை என்றைக்குமே யாருக்கும் அடிபணிய மாட்டான். என்னோட வாழ்க்கை, என்னோட ரூல்ஸு, என்னோட சந்தோஷம், நான் சந்தோஷமாக இருப்பேன், அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, தடுத்து நிறுத்தவும் முடியாது, உங்களோட இதுக்கோசரம் என்னால் இந்த மாதிரியெல்லாம் இருக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டி விட்டுறாங்க. இதனால் கடுப்பான நம்ம பைரவி வந்து என்னடா உன் இஷ்டத்துக்கு ஓவரா பேசிட்டு போயிட்டே இருக்க, நீ அவ்வளோ பெரிய ஆளாயிட்ட அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அவ்வளோ பெரிய ஆள் இவ்வளோ பெரிய ஆள் இல்லைம்மா, நான் கரெக்டாக என் விஷயத்தில் கரெக்டாக தான் இருக்கேன், உங்கள் விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக இருங்க, தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிட்டீங்க, அடுத்து என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு நான் வாயில சொல்லின்னு இருக்க மாட்டேன், செய்கள் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. என்னடா ஆண்டி இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க, உங்கள் பேச்செல்லாம் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எல்லாம் க வலிக்கு வருவான், எல்லாமே ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு, கரெக்டாக அவன் பிரெயின் வாஷ் ஆகிட்டு தான் இருக்கான். அந்த ஜானகி கிட்ட நம்ம உஸ்பேத்தி விட்டோம்ல, ஜானகி தான் போய் எதனா குழப்பி விட்டு இருப்பா. சே இப்போ இந்த அண்ணிய அப்படின்னு சொல்லிட்டு பைரவி கோவப்படுறாங்க. உடனே நம்ம இலக்கியா இருந்து இலக்கியாவுக்கு நடக்க போகிற விஷயத்தை நினச்சி சரி அஞ்சலி ரொம்பவே சந்தோஷப்படுறா. எப்படியோ வெளியே வரடாப்பா, வெளியே வந்தால் என்னோட கர்ப்பத்தை ஒரே அடியாக அம்பலம் பண்ணிட்டு இருப்பா, அது வெளியே வராதே நல்லது தான், சந்தோஷமாக உள்ளவே கையிலே கழுத்தின்னு இருக்கட்டும், நம்ம வாழ்க்கை நம்ம சந்தோஷமாக சொத்தெல்லாம் சுருட்டி இந்த இடத்த விட்டு ஃபஸ்ட்டு காலி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்த அடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.